ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. நாம் இன்னைக்கு வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஜெர்மனியின் பவேரியன் ஆல்ப்ஸ் மலைகளுக்கு நடுவுல மேகங்களுக்கு மேல மிதக்கிற ஒரு கனவுலக கோட்டையை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கோட்டையை பார்க்கும்போது தேவதை கதைகள்ல வர்ற இடத்து போல நம்பவே முடியாத ஒரு மாயாஜால உலகத்துக்குள்ள நுழைஞ்ச மாதிரியான ஒரு உணர்வு ஏற்படும். வால்ட் டிஸ்னி தன்னோட Sleeping Beauty கோட்டைக்கு இது ஒரு இன்ஸ்பிரேஷனா யூஸ் பண்ணாரு அப்படிங்கறது உங்களுக்கு தெரியுமா? இதோட பிரம்மாண்டமான அழகும் அதுக்கு பின்னணியில இருக்கிற சோகமான கதையும் நம்ம மனதை கண்டிப்பா தொடுற மாதிரி தாங்க இருக்கும். வாங்க, இந்த வீடியோ மூலமா நியூஸ்வான்ஸ்டின் கோட்டையோட விசித்திரமான உலகத்துக்குள்ள ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடலாம். ஜெர்மனியின் மேற்கு பகுதியில உள்ள பவேரியன் மாநிலத்தின் பவேரியன் ஆல்ப்ஸ் மலைத்தொடர்ல கம்பீரமா இருக்கிறது தான் நியூஸ்வான்ஸ்டின் கோட்டை. இதை சுற்றிலும் அடர்ந்த காடுகள், ஆழமான பள்ளத்தாக்குகள், அப்புறம் பனி உருகி உருவாகும் தெளிவான ஏரிகள், இது எல்லாமே இருக்குது. இது ஒரு தனித்துவமான இயற்கை அமைப்புல அமைஞ்சிருக்குது. கோட்டையோட பிரம்மாண்டமான தோற்றத்துக்கு அதை சுற்றி இருக்கிற இயற்கை காட்சிகளும் ஒரு முக்கிய காரணமா இருக்குது. மலையோட உச்சியில செங்குத்தான பாறை குன்றின் மேல கட்டப்பட்டிருக்கும் இந்த கோட்டை கீழ இருந்து பார்க்கும்போது வானத்தை நோக்கி உயர்ந்து நிக்கிறது மாதிரி இருக்கும். Neuschwanstein Castle வெறும் ஒரு கோட்டை மட்டும் கிடையாதுங்க. அது ஒரு மன்னனோட கனவு, ஆசை, அப்புறம் துயரத்தோட பிரதிபலிப்புன்னு சொல்லலாம். இந்த கோட்டையை கட்டினவர் King Ludwig II. இவர் ஃபேரிடெல் கிங் இல்லைன்னா ஸ்வான் கிங் அப்படின்னு அன்போடு அழைக்கப்பட்டாரு. King Ludwig II ஒரு கலை ஆர்வலர். அவருக்கு இராணுவம், அரசியல் இதுல எல்லாமே ஆர்வமே கிடையாது. அதுக்கு பதிலாக கலை, இசை, அப்புறம் அற்புதமான கோட்டைகள் கட்டுறதுலதான் அவருக்கு ரொம்பவே ஆசையா இருந்துச்சு. அவருக்கு யதார்த்தமான உலகத்தை விட தன்னோட கற்பனையான உலகத்துல வாழ்றதே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவருக்கு ஜெர்மன் இசையமைப்பாளர் ரிச்சர்ட் வாக்னரின் இசை மீது தீராத காதல் இருந்துச்சு. வாக்னரின் ஓபராக்கள், குறிப்பா லோயன்ட்ரின் அப்புறம் டான்ஹாய்சர், இதனால அவர் ரொம்பவே ஈர்க்கப்பட்டாரு. இந்த ஓபராக்கள்ல வர்ற புராண கதாபாத்திரங்களான அன்னப்பறவை வீரர்கள், மத்திய கால வீர தீர கதைகள், இது எல்லாமே அவரோட கற்பனை திறனை தூண்டுச்சு. இந்த கற்பனைகளை நிஜமாக்குற நோக்கத்துலதான் அவர் நியூஸ்வான்ஸ்டின் கோட்டையவே கட்ட தொடங்கினாரு. 1869வது வருஷத்துல King Ludwig II தன்னோட தந்தையின் பழைய கோட்டை இருந்த இடத்துல இந்த கனவு கோட்டையை கட்ட தொடங்கினாரு. அவர் ஒரு புதிய கோட்டையை கட்ட விரும்பினாரு. இது மத்திய கால கோட்டைகள் அப்புறம் ரோமானஸ்க் பாணியின் கலவையா இருக்கணும் அப்படின்னு திட்டம் போட்டாரு. இந்த கோட்டையை வடிவமைச்சவர் ஒரு கட்டிட கலைஞர் கிடையாது, மாறா அவர் ஒரு மேடை வடிவமைப்பாளரான கிறிஸ்டியன் ஜாங்க் என்பவர் தான். இதுவே கோட்டையோட கற்பனை தன்மைக்கு ஒரு முக்கிய காரணமா இருந்துச்சு. கோட்டையை கட்டுறதுக்கு நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தினாங்க. நீராவி இன்ஜின்கள், எலக்ட்ரிக் லிப்ட் போன்றவை கட்டுமான பணிகள்ல பயன்படுத்தப்பட்டுச்சு. Neuschwanstein கோட்டையின் வெளிப்புறம் எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குதோ அதே அளவு அதோட உட்புறமும் வியக்க வைக்கிற மாதிரி இருக்கும். King Ludwig IIவின் கற்பனைகள் கோட்டையோட ஒவ்வொரு மூலையிலையும் பிரதிபலிக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது சிம்மாசன மண்டபம். இந்த மண்டபம் பைசண்டைன் பாணியில வடிவமைக்கப்பட்டிருக்கு. சிம்மாசனத்தை கட்டும் பணி இன்னுமே முடிக்கப்படல. ஆனா இங்க உள்ள சுவர் ஓவியங்கள் விவிலிய காட்சிகளையும் தேவ தூதர்களையும் சித்தரிக்குது. தங்கமும் நீலமும் நிறைஞ்ச இந்த அறை ஒரு சொர்க்கம் மாதிரி இருக்கும்.
அடுத்து பாடகர் மண்டபம். இது கோட்டையின் மிக அழகான அறைகள்ல ஒண்ணு. இங்க ரிச்சர்ட் வாக்னரின் ஓபராக்களின் காட்சிகள் சுவர் ஓவியங்களா வரையப்பட்டிருக்கு. லூட்விக் இங்கு வாக்னரின் ஓபராக்களை அரங்கேற்ற திட்டமிட்டிருக்காரு. ஆனா அது கடைசி வரைக்கும் நடக்கவே இல்லை. லூட்விக்கின் படுக்கை அறை. இது ஒரு கோதிக் பாணி அறை. இங்க உள்ள மரச்செதுக்கு வேலைப்பாடுகள் பிரமிக்க வைக்கிற மாதிரி இருக்கும். 4 வருடங்கள் ஒரு மரத்தச்சு கலைஞர் இந்த கூரைக்கு வேலை செஞ்சதா சொல்லப்படுது. கோட்டைக்கு உள்ளேயே ஒரு செயற்கை குகை அப்புறம் சின்ன குளமும் இருக்குது. இது வாக்னரின் டான்ஹாய்சர் ஓபராவில் வரும் வீனஸ் குரோட்டோவை போல வடிவமைக்கப்பட்டிருக்குது. இது மன்னனின் தனிப்பட்ட கற்பனை உலகத்தை காட்டுது. நவீன வசதிகளுடன் கூடிய ஒரு சமையலறை, அந்த காலத்துக்கு ஏற்ப இயக்கும் நீர், அப்புறம் தானியங்கி ரொட்டி தயாரிக்கும் இயந்திரம், இது போன்ற அம்சங்களை வச்சிருந்துச்சு. கோட்டையில மொத்தம் 200க்கும் மேற்பட்ட அறைகள் இருந்த போதிலும் கிங் லூட்விக் II சில முக்கிய அறைகளை மட்டும்தான் கட்டி முடிச்சு பயன்படுத்தினாரு. அவரோட மரணத்துக்கு அப்புறம் கட்டுமான பணிகள் நிறுத்தப்பட்டுருச்சு. கிங் லூட்விக் II தன்னோட வாழ்க்கையின் பெரும் பகுதியை இந்த கோட்டைகளையும் கலைப்படைப்புகளையும் உருவாக்குறதுலயே செலவிட்டாரு. இந்த கோட்டையை கட்டுறதுக்கு அவர் தன்னோட சொந்த செல்வத்தை முழுமையா செலவு பண்ணாரு. பொது நிதியை அவர் பயன்படுத்தவே கிடையாது. ஆனா இந்த கட்டுமான செலவுகள் அவருக்கு பெரும் கடன்களையும் உருவாக்கி கொடுத்துச்சு. அவரோட அமைச்சரவையினால அவரோட செலவினங்களையும் மன்னரின் விசித்திரமான நடவடிக்கைகளையும் பொறுத்து கொள்ளவே முடியல. இறுதியில 1886வது வருஷம் அரசாங்கம் கிங் லுட்விக் IIவை மனநலம் பாதிக்கப்பட்டவர் அப்படின்னு அறிவிச்சாங்க. அவரை பதவியில இருந்தும் நீக்கினாங்க. அதுக்கப்புறம் அவரு பெர் கோட்டைக்கு மாற்றப்பட்டாரு. அதுக்கு மறுநாள் கிங் லுட்விக் II அப்புறம் அவரோட மருத்துவர் 2 பேருமே ஸ்டான்பெர்க் ஏரியில மர்மமான முறையில இறந்து கிடந்தாங்க. இது ஒரு தற்கொலையா, விபத்தா, இல்லைன்னா கொலையா அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் ஒரு மர்மமாவே இருக்குது. தன்னோட கனவுலக கோட்டையான நியூஸ்வான்ஸ்டீனில் மன்னன் லூட்விக் II வெறும் 172 நாட்கள் மட்டும்தான் வாழ்ந்திருக்கிறாரு அப்படிங்கிறதாங்க சோகமான உண்மை. கிங் லூட்விக்கின் மரணத்துக்கு அப்புறம் கோட்டை பொதுமக்களோட பார்வைக்கு திறக்கப்பட்டது. அவரோட மரணத்துக்கு அப்புறம் தான் இந்த கோட்டை உலக புகழ்பெற்ற கோட்டையா மாறுச்சு. 20ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில வால்ட் டிஸ்னி நியூஸ்வான்ஸ்டீன் கோட்டையை பார்வையிட்டாரு. இவரு இந்த கோட்டையோட அழகால ரொம்பவே ஈர்க்கப்பட்டு தன்னோட Sleeping Beauty அப்புறம் சிண்ட்ரெல்லா திரைப்படங்களுக்கான கோட்டைகளுக்கு இது ஒரு இன்ஸ்பிரேஷனா பயன்படுத்தினாரு. இன்னைக்கு டிஸ்னிலேண்ட் அப்புறம் டிஸ்னி வேர்ல்டு பூங்காக்கள்ல உள்ள கோட்டைகள் நியூஸ்வான்ஸ்டீன் கோட்டையின் சாயல்ல தான் வடிவமைக்கப்பட்டிருக்குது. இது கோட்டையின் உலகளாவிய புகழை மேலும் அதிகரிச்சிச்சு. நியூஸ்வான்ஸ்டீன் காஸ்டிலோட அற்புதம் என்னன்னா, ஒரு மன்னனோட கற்பனை உலகத்தை நம்மளால நிஜத்துல பார்க்க முடியும். ஆல்ப்ஸ் மலைகள், காடுகள், ஏரிகள் அப்படின்னு ஒரு இயற்கையின் மடியில ஒரு கோட்டை இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். நியூஸ்வான்ஸ்டீன் கோட்டை இயற்கையின் அழகும் மனிதனின் கனவுகளும் வரலாற்றின் சோகமும் இணையும் ஒரு அரிய இடமா தாங்க இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. Thank you.